நல்லா படிக்க வச்சு உங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சதுக்கு நீ ஏமாத்திட்டு போனல. ஹலோ ஹலோ, ஏமாந்து ஏமாத்தி இன்னொரு பொண்ணுக்கு துரோகம் பண்ணி அப்பா அம்மாவுக்கு வயித்தெரிச்சலை கொடுத்துட்டு போனாயில, அண்ணன் அக்கா எல்லாரும் ஏமாத்திட்டு போனால, உனக்கு ஒரு கிஃப்ட் இருந்தா வச்சுக்கோ.
நான் ஒரே அடா கொடம், அம்மா மூஞ்சி ஓட்ட கொடம், ஆயா ஒரே பழைய படம், அக்கா என்ன கண்ணு விடும் என் கூட தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க, கல்யாணம் பத்திரிக்கை எடுத்து அடிச்சு ஒரு மாப்பிள்ளை வச்சுக்கோ. அவங்க குடும்பம் எல்லாருக்கும் அவமானத்தை கொடுத்துட்டு போனல, இந்த வச்சுக்கோ. மறுபடியும் மறுபடியும் போய் சொல்லாதே.
மேடம் சத்தியமா இல்ல மேடம். இந்த பொண்ணை நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது கூட இல்ல மேடம். ஏன் மேடம் என்ன இப்படி பண்றீங்க? எங்க வேணா நான் சொல்றேன் மேடம். இந்த பொண்ணை நான் முன்னாடி 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது இல்ல மேடம். அது பைக்ல பார்த்தது தான் மேடம் ஃபர்ஸ்ட் டைம்.
நான் எங்க போனாலும் நீங்க எங்க போனாலும் என்ன கூட்டு போங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
கடவுள் மேல நம்பிக்கை வைக்கிறீங்களா இல்லையான்னு சொல்றேன். எங்க அம்மா தெய்வமா நினைக்கிறேன். எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன் மேடம். அன்னைக்கு பைக்ல வேற ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்த்தேன் மேடம். அதுக்கு மேல சத்தியமா நான் எங்கேயுமே பார்த்தது இல்ல மேடம்.
அது எப்படி ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறது பண்ண பைக்ல ஏத்துவ நீ?
அன்னைக்கு லிஃப்ட் தான் மேடம் கேட்டாங்க இவங்க. அப்ப கூட வயசானவங்க லிஃப்ட் கேட்கும் போது நான் கொடுத்தாங்க மேடம்.
லிஃப்ட் கேட்டா யாரு லிஃப்ட் கேட்டாலும் ஏத்துவியா நீ? அப்பவே நீ போய் சொல்றேன்னு எனக்கு தெரியும். எங்க அப்பா அங்க போயிருக்காரு, என்ன டிராப் பண்ணுன்னு சொன்னாங்கன்னு.
ஆமா மேடம் கேட்டாங்க மேடம்.
ஏமாத்தி கல்யாணம் பண்ணி ஒரு குடும்பத்தை அழிச்சீங்கல்ல, எப்படிங்க மனசு வருது இதுக்கெல்லாம்? ராஜு வாங்கிங்க, வாங்கிக்கங்க சொல்றேன். எவ்வளவு கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்திருப்பாங்க, 12வது வரை படிக்க வச்சிருப்பாங்க. அந்த பொண்ணு லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணீங்க? ஒரு பொண்ணை ஏமாத்தி இன்னொரு பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்றது நல்லபடியா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.